Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டெசர்ட் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் கேரட் எப்போவுமே இருக்கும். ஆனால் அந்த கேரட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப பொருளும் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி லட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த carrot laddu பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் போல் ஒரே மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்க மாதிரி நம்ம பண்ண போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கேரட் லட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரவை வந்து ஒரு கால் கிலோ அளவு, அப்படி இல்லைன்னா ஒரு கப்பு அளவு எடுத்துக்கோங்க. இதை வறுக்கணும்லாம் அவசியம் இல்லை. நார்மலாக ரவை நார்மல் ரவையை எடுத்துக்கோங்க. அப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு பவுலில் இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவு இந்த அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நார்மலாக அந்த ஸ்பூனை வச்சு நல்லா வந்து இந்த நெய் ஃபுல்லாக பரவுற அளவுக்கு நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெய்யை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹீட் பண்ணிலாம் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக நான் நெய் ஆட் பண்ணாலே போதும். ஆட் பண்ணிட்டு ஃபுல்லாக பரவுனதுக்கப்புறம் ஸ்பூன் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து நல்லா ஃபுல்லாக அந்த ரவை வந்து அந்த தண்ணியை நல்லா இழுக்கணும். அதனால் வந்து கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா சொத சொதன்னு இருக்க மாதிரி நல்லா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம், பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கூட வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா அது அந்த தண்ணியெல்லாம் நல்லா இருத்துக்கும். இருத்துட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நல்லா பிணைஞ்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சப்பாத்தி மாவு நம்ம ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெடி ஆகிருக்கும். இப்போ நார்மலாக இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. உருண்டை பிடிச்சி வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நல்லா தோசைக்கல் இல்லை டவா ஏதாவது இருந்ததுன்னா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக அது ஃபுல்லாக பரங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் ஹீட்டும் ஆகும் பார்த்தீங்களா. அதுக்கப்புறமேலு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவு வந்து பெருசாக இருந்ததுன்னா ரெண்டு ரெண்டு டைம் போடுங்க. சின்னதாக இருந்ததுன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ஃபுல்லாக வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஆட் பண்ணிட்டு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அப்படியே விட்டுருங்க. இது எப்படின்னா இந்த கம்பு ஆடெல்லாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதை வந்து நம்ம வேக வைக்கிறோம். ஒரு ஒரு நிமிஷம் ஒரு சைடு நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விடும்போது உடையும், கண்டிப்பாக உடையும். அது வந்து உடஞ்சதுன்னா பரவாயில்ல, நம்ம லாஸ்ட்டாக பிச்சு பிச்சு தான் போட போகிறோம். நல்லா ஃபுல்லாக உடஞ்சதுன்னா கூட நீங்கள் தனித்தனியாக வச்சு கூட நீங்கள் வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிடும். நார்மலாக ரவையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக நெய்யை விட்டு நல்லா வறுக்க ஆரம்பிப்போம். வறுத்துட்டு அதுக்கப்புறமேலு நம்ம லட்டு செய்கிற மாதிரி ரவா லட்டு அந்த மாதிரி செய்யணும்னா பார்த்திங்கன்னா ரெடி பண்ணுவோம்.
அதுக்கு மாதிரி இல்லாமல் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணுவாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வெந்துருச்சு. இந்த மாதிரி சவ் சஃபாக வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்ததுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நீங்கள் அந்த மாதிரி பீஸ் பீஸாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து கேரட்டு கால் கிலோ கேரட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சீவி வச்சுக்கோங்க. இதை அப்படியே நம்ம ஆட் பண்ண முடியாது. கேரட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரே ஒரு சுற்று மட்டும் மிக்சியில் சுற்றி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் மூணு ஸ்பூன் விடுறது வந்து பார்த்திங்கன்னா உருகுனதுனால மூணு ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். ஆனால் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணாலே போதும் நீங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு கைப்பிடி அளவு முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே முந்திரி வந்து நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ரொம்ப தீய விட்டுறாதீங்க. வறுத்துட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக இப்போ இந்த ரெசிபி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கேரட் வந்து ஒரு சுற்றி சுற்றி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லெவலுக்கு நல்லா பக்குவத்துக்கு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப தடிஸ் தடிசாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அந்த லட்டு செஞ்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கரு கருக்குன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரே ஒரு சுற்று மட்டும் மிக்சியில் சுற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து பொடி பொடியாகிடும். அதுக்கப்புறம் அதை இந்த நெய்யில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அந்த முந்திரி வறுத்தோம் பார்த்தீங்களா, அதே நெய்யில் போட்டு நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நம்ம அடை மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா ரவையை வச்சு, அதை வந்து இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி க்ரஷ் பண்ணி அந்த மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. இது அரைக்கிற பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹண்ட்ரட் சதவீதம் வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. இது அரைச்சிங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னா அது வந்து ஒரு பிரெட் கம்ஸ் மாதிரி அந்த அந்த மாதிரி மாடலில் இருக்கும். இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் இதை இந்த கேரட்லேயே நீங்கள் ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலாகவே carrot laddu பார்த்திங்கன்னா ரவையில் நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டு அதில் கேரட்டை மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணலாம். ஆனால் அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் அடை மாதிரி செஞ்சுட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரவை மிக்சர் ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு வாசனைக்கு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து காஞ்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் சர்க்கரை ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஒரு கப் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சர்க்கரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். அதே சமயம் நீங்கள் வந்து வெள்ளை சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். சர்க்கரை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு மாற்றி மாற்றி இந்த மாதிரி கிளறினீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஜூஸி ஃப்ளேவருக்கு மாறிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் சர்க்கரை வந்து நல்லா உருகுனதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஒரு நல்லா பாதி வந்து ஒரு நல்லா உருகுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சிருந்தோம்ல முந்திரி, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலருக்கு நல்லா வந்துடும். நமக்கு கேரட்டும் நம்ம சேர்த்துருக்கிறதுனால வந்து நல்லா இந்த ஜூஸி ஃப்ளேவருக்கு நல்லா வந்துடும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே எடுத்துகிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி பவுல்லையோ பாத்திரத்துலையோ வந்து ஆட் பண்ணி வச்சுருங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து அப்படியே நம்ம உருண்டை பிடிக்க முடியாது. கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமேலு கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ஷேப் வரும்.
நல்லா ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் ஜில்லுன்னு ஆறுனதுக்கப்புறம் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த ஷேப்புக்கு வராது. அதனால் இந்த மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கும்போது நல்லா இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க உங்களுக்கு தேவையான ஷேப்பில். ஸ்கூலில் இருந்து வர பசங்க ஏதாவது டெசர்ட் கேட்டாங்கன்னா வெளியில் எதுவும் வாங்கி கொடுக்காம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்லேயே நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.